ஹலோ வீவர்ஸ், 38 வருடத்திற்கு பிறகு குரோதி வருடத்துடைய இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதமானது மேசராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றமாக அமைய போகிறது, அதாவது என்ன மாதிரியான மாற்றத்தை அவங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகுது? பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இந்த மாதம் நமக்கு எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக ஏதாவது நம்ம புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்கா, இல்லை என்றால் இப்போது நாம அமைதியாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுமா, ஏதாவது நஷ்டங்கள் ஏற்படக்கூடுமா, நாம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமா, ஆரோக்கிய ரீதியாக முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறதா, திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தையை தொடங்கலாமா, அது நமக்கு சுபமான பலனை கொடுக்கக்கூடுமா என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. அதாவது இந்த வைகாசி மாதம் முழுவதுமே மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது, அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதா இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதும் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது என்பது குறித்து டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். சூரிய பகவான் மேசராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய வைகாசி மாதத்துல கிரகங்களுடைய அமைப்பானது ரிஷப ராசியில 4 கிரகங்களுடைய சேர்க்கை உள்ளிட்டவற்றையால் மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதாவது கிரகங்களுடைய ராஜா என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அழைக்கப்படுகிறார். இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகக்கூடிய நாளானது தமிழ் மாத பிறப்பாக குறிப்பிடப்பட்டு இருக்குங்க. இந்த வகையில தான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி ரிஷப ராசியில சூரிய பகவான் செய்து இருக்கக்கூடிய காலமானது வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ரிஷப ராசியில குரு சுக்கிரனுடன் சூரியன் இணைந்தும் இருக்கின்றார். இதையெல்லாம் வைத்துதான் மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிச்சிருக்காங்க. மேசராசி நேயர்களே, அதாவது மேசராசி அன்பர்களுக்கு சூரியன் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதமானது மிகவும் அற்புதமான காலகட்டமாகவே அமைய போகிறது. இத்தனை நாட்களாக இருந்து கொண்டு இருந்த சின்ன சின்ன தடைகள் அனைத்துமே நீங்கி எல்லாவற்றிலுமே உங்களுக்கான ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது.
மாணவர்கள் படிப்புல அதிகம் ஆர்வம் காட்டக்கூடிய வகையில மேசராசி நேயர்கள் இருப்பீங்க. உங்களுக்கு என்று ஒரு தனி கோலை செட் பண்ணி அதற்காக பார்த்தீங்கன்னா உழைக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ மொத்தத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல மேசராசி நேயர்கள் யாராவது மதிப்பெண்ணை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல செய்தியானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக அவங்க விருப்பப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைய போகிறது. அதே போலதாங்க படித்து முடித்து வேலைக்காக காத்து இருப்பவர்களுக்கு தற்போது இந்த வைகாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா நல்ல செய்தியானது கிடைக்க கூடுங்க. மொத்தத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய செயல் திறனானது ரொம்பவே சிறப்பானதாக இருக்க கொடுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றமானது உண்டாகுங்க. அந்த அளவுக்கு தொழில் ரீதியாக நல்லபடியான ஒரு மாற்றமானது உருவாக ஆரம்பிக்கும். இத்தனை நாட்களாக தொழிலில் நீங்க வேலையை செய்துட்டு வந்தாலுமே சில முடக்க நிலைகளானது தொழில் ரீதியாக சந்தித்து கொண்டு இருந்தீங்க. இதனால முழுமையான ஒரு வருமானமானது கைக்கு வராமலும் இருந்து கொண்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத வீண் விரய செலவுகளும் கடன் பிரச்சனைகளும் ரொம்பவே அதிகமாக இருந்து கொண்டு இருந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதுதான் கொடுத்து கொண்டு இருக்கீங்க. இந்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே இந்த வைகாசி மாதத்துல முடிவுக்கு வரக்கூடுவதோடு பார்த்தீங்கன்னா நீங்க கடனை அடைத்து அடுத்த கட்டமாக சேமிப்புல ஈடுபடலாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் பார்த்தீங்கன்னா சில மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றமானது காணப்பட போகிறது. நிதி நிலைமையானது ஸ்திரத்தன்மை உடன் இருக்குங்க. உங்களுடைய வருமான உயர்வாழ்வு கடனை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான வருமானமானது கைக்கு வரப்போகிறது. தொழில் ரீதியாக இருந்து கொண்டு இருந்த முடக்க நிலைகள் அனைத்துமே சரியாகி தொழிலில் ஒரு நல்ல விதமான முன்னேற்றமானது கிடைக்க போகுதுங்க. நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கக்கூடும். ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே நீங்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உழைச்சிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியோ இல்லைனா நிதி ரீதியான வருமானமோ கைக்கு வராமல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் தொடர்ந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனையானது இடையில பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருந்துட்டே இருக்கு. ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிலிருந்து மீண்டு வருவதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் மேசராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாக இருந்து கொண்டு இருந்தாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனை தான் மேசராசி நேயர்களாகிய இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் அனுபவிச்சு இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த ஒரு நிலை தான் இனி வரப்போகின்ற நாட்களில் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வருமானமானது உயர்வதற்கான பல வழிகளானது பிறக்க கொடுங்க. பல முக்கியமான சில இடங்கள்ல இருந்து உங்களுக்கு சில வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. அந்த வாய்ப்பை நீங்க மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்க எதிர்பார்க்காத அளவிலான முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு பதிலாக இப்போது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை அசால்ட்டா நீங்க விட்டுட்டீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி ரீதியாக முன்னேற்றமும் கிடைக்காது. ஏன்னா ஒரு சிலர்லாம் கேட்பீங்க, நான் மேசராசி, ஆனால் நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கலை, எனக்கு தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு முன்னேற்றமே கிடைக்கல, கையில் காசு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உழைக்கணுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய உழைப்பு ப்ளஸ் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்களுடைய அமைப்பு, இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கின்ற பட்சத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் நம்முடைய இலக்கை பார்த்தீங்கன்னா அடைய முடியும். அதே போல் ஒரு நல்ல வருமானத்தை பார்த்தீங்கன்னா நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஒரு சிலர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க, வேலையும் செய்ய மாட்டீங்க, ஆனால் எப்படி உங்களுக்கு காசு மட்டும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் எதிர்பார்க்குறீங்க. அதாவது நான் வேலை செய்ய மாட்டேன், நான் முயற்சி செய்ய மாட்டேன், ஆனால் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், எனக்கு பண வருமானம் கிடைக்கும்னு, ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி கிடையாதுங்க. இந்த விஷயத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உழைக்கணும். உழைப்போடு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளும் சாதகமாக இருக்கணும். இந்த இரண்டும் சேரும்போது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன் இன்னும் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடந்த மாதம் கூட எடுத்துக்கோங்களேன். கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் உழைச்சிட்டே தான் இருந்தீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல நிதி ரீதியான ஒரு நல்ல முன்னேற்றமானது உங்களுக்கு கைக்கு கிடைக்காமல் இருந்து கொண்டு இருந்தது. ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருந்தது. பணத்தை பார்த்தீங்கன்னா கைக்கு வராமல் தடுத்து கொண்டு இருந்தது. அதே போல் ஒரு சிலருக்கு பணமானது கைக்கு வந்தாலுமே அந்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளும் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருந்தது. இப்படி பல பிரச்சனைகளானது உங்களை தொடர்ந்து கொண்டு இருந்ததுங்க. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா அப்போது வந்து உங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை. ஸோ அதனால் இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாகவே ஏற்பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது. ப்ளஸ் இதோடு சேர்த்து நீங்கள் உழைக்கும் போது ஒரு பெரிய அளவிலான வெற்றியை பெற்றுக்கொள்ளலாங்க. இன்னும் கூட ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்து சத்தத்தை எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே சொல்லுவோம், சொடக்கு போட்டால் நமக்கு சத்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து ரெண்டு கையவும் சேர்த்து நம்ம தட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய சத்தமே பார்த்தீங்கன்னா அதீதமானதாக இருக்கக்கூடும். அதே போல தாங்க ஒரு கை பார்த்தீங்கன்னா தொழில், இன்னொரு கை பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளுடைய அதிர்ஷ்டம். இந்த இரண்டும் நமக்கு நேரமாக, அதாவது சாதகமாக பார்த்தீங்கன்னா நமக்கு சேருகின்ற பட்சத்தில் நம்ம பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பண ரீதியாக நிதி ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. ஸோ இவ்வளவு தான் விஷயம். ஸோ இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. இந்த மேசராசி நேயர்கள் இந்த வைகாசி மாதம் முழுவதும் உழைச்சிட்டு வந்தீங்கன்னா அதற்கேற்ப பலனானது கிடைக்கக்கூடும். பல நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகள் அனைத்துமே சிறப்பாக நிறைவேறி முடியுங்க. காதலில் உள்ளவர்கள் திருமண வாழ்க்கையில இணையலாங்க. உங்களுடைய ஒன் சைடாக லவ் பண்ணக்கூடியவர்கள் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் விரும்பக்கூடியவர்களிடம் சொல்லலாம். டபுள் சைடாக மாற ஆரம்பிக்கும். காதலித்து கொண்டு இருப்பவர்கள் அவங்களுடைய வீடுகளில் உங்களுடைய காதல் வாழ்க்கையை சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கணும், ஓரளவுக்கு நீங்களும் ஸ்டாண்டர்டாக இருக்கணும். அப்போது தான் உங்களுடைய விருப்பத்தை சொல்லும்போது உங்களுடைய பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டமான திருமண வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் மேசராசி நேயர்கள் திருமணமானவர்களுக்கும் தற்போது நிலைமையானது சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபாடு செய்துக்கோங்க. இன்னும் அதீதமான நல்லது நடக்கக்கூடும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.